வழக்கம் போல் இந்த ஃப்ரைடேயும் படம் பார்க்க கிளம்பியாச்சு. என்ன படம் பார்க்கலாங்கிறதுல பயங்கர கன்ஃபியூஷன். ஏன் அப்படின்னா ஒரு நல்ல படமே ரிலீஸ் ஆகலை. இருந்தாலும் ஃபினிக்ஸ் மாலுக்கு வந்தாச்சு. நமக்கு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்கிறதுக்காக, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக நம்ம தேட்டருக்கு வந்திருக்கோம். நம்ம சூஸ் பண்ண தேட்டர் தான். படத்துக்காக இந்த தேட்டருக்கு வரல, இந்த தேட்டருக்காக இந்த படத்துக்கு வந்திருக்கோம். ஸோ வழக்கம் போல் ஃபினிக்ஸ் மால் வந்தாச்சு. ஈவினிங் நைட் ஷோ தான். அஹ் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. ஏன்னா எந்த புது படமும் வரல. அதனால் கிட்டத்தட்ட பார்க்கிங் எல்லாமே ரொம்ப ஈஸியாக நம்ம பிளான் பண்ணபடி வந்தாச்சு. உள்ளே வந்துட்டோம். அந்த படத்து பேரை சொல்கிறேன், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் நீங்கள் அதை கேளுங்க, ஓகேயா?
ஃப்ரைடே படம் பார்க்க வந்த ஃபினிக்ஸ் மாலுக்கு வந்திருக்கேன். படத்துக்கு பேர் என்னன்னா பயமறியா பிரம்மை. இந்த படத்தை வந்து நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னு தெரியாது. நானே ஆச்சரியமாக தான் பார்த்தேன் அதில். ஏன்னா வேற படம் பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. மகாராஜா போன வாரம் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த வீக் எந்த படம் ரிலீஸ் ஆகலை. அதனால இந்த பயமறியா பிரம்மைங்கிற படத்தை பார்க்க போகிறேன். பார்த்துட்டு வந்து நான் சொல்கிறேன்.
பயம் அறியா பிரமை அப்படிங்கிற டைட்டில் மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சு, அந்த படத்தை பற்றி எந்த ஐடியாவும் இல்லை. ஸோ அதனால் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கலாம். பாப்கார்ன் வந்து லார்ஜ் பாப்கார்னே வாங்கிட்டு, டோனட்டு, வாட்டர் பாட்டிலாம் வாங்கிட்டு அந்த தேட்டருக்குள்ளே போயாச்சு. ஏன் அப்படின்னா ஒரு ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு தான். கண்டிப்பாக அந்த படம் ஒன்று நல்லா இருக்கணும், நல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ள பார்த்தா யாருமே இல்லை. நான் புக் பண்ணும்போதே நாலே நாலு டிக்கெட்டு தான் புக் ஆயிருந்துச்சு. படத்தை பாதியிலே பார்த்துட்டு இன்டர்வலே வீட்டுக்கு வந்துட்டோம். ஒன்றுமே புரியலை.